வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, அயோத்தியில் அயோத்தி ராமர் கோவிலில் காவி கொடி நேற்று ஏற்றப்பட்டது பார்த்தீங்களா? அந்த காவி கொடியை பார்க்கும்போது நம்ம பாரத பிரதமருடைய கை வந்து ஷேக் ஆனிச்சு. அவர் சாமி கும்பிட்றாரு, ரெண்டு கையும் அப்படி நடுங்குது. இதுதான் எமோஷன். எத்தனை ஆண்டு கால தவம் இது. அயோத்தியில ராமர் கோவில் கட்டணும் அப்படின்னு அத்வானி ரத யாத்திரை நடத்தினார்ல, அதை முன்னாடி நின்று அதுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணது மோடிஜி. இன்னைக்கு அவருடைய காலகட்டத்தில் இது சாத்தியமாயிருக்கு. அவர் பிரதமராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது நடந்திருக்கு அப்படிங்கிறது அவருக்கு எவ்வளோ பெரிய எமோஷன் மொமெண்ட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் மேலே அந்த காவி கொடியை பார்த்து வணங்கும் போது பிரைம் மினிஸ்டருடைய ஹேண்ட் வந்து ஷேக் ஆனிச்சு. அந்த காவி கொடி ஏற்றக்கூடிய அந்த நிகழ்வுக்கு இப்போ இந்தி கூட்டணியை சேர்ந்த பலர் வந்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க. திண்டுக்கல் எம்பி சச்சிதானந்தம் இருக்காருல்ல, கம்யூனிஸ்ட் பார்ட்டின்னு நினைக்கிறேன், அவர் பார்த்தீங்கன்னா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? மூவர்ண கொடியை ஏற்ற வேண்டிய மோடி காவி கொடி ஏற்றுகிறார். மோடி நாட்டின் பிரதமரா அல்லது ராமர் கோவில் பூசாரியா அப்படின்னு சொல்லிட்டு சச்சிதானந்தம் அப்படிங்கிற திண்டுக்கல் எம்பி கொஸ்டின் கேட்டிருக்காரு. அவர் மட்டும் கிடையாது, நிறைய இந்தி கூட்டணி எம்பிக்கள், இந்தி கூட்டணி சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் எப்படி பிரைம் மினிஸ்டர் வந்து காவி கொடி ஏற்றலாம், மூவர்ண கொடி தானே நம்ம நாட்டுடைய கொடி அப்படின்னு சொல்லிட்டு கதற ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பிரதமர் காவி கொடி ஏற்றக்கூடாது அப்படின்னு ஏதாவது இடத்துல ஏதாவது ஒரு லைனை காட்டுங்க, தப்பு நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு பாஜக அவங்களுடைய ரூட்லேயே போய் பதிலடி வைக்கிறாங்க. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் எதிர்கட்சிகள் தானே. கையில் ராகுல் காந்தி கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்தை கையில் கொண்டு வந்துருவார். கொண்டு வந்து இந்திய அரசமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருப்பார். இப்போ அவங்களுடைய பாணியிலேயே பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்தில் மோடி காவி கொடி ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது லைன் இருக்கா எடுத்து காட்டுங்க அப்படின்னு செக் வைக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த அயோத்தி ராமர் கோவில் கட்டுறது அப்படிங்கிறது எத்தனை ஆண்டு காலமாக பாஜக பார்த்தீங்கன்னா தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல இருந்து ஆரம்பிச்சு தொண்ணூற்றி எட்டு தேர்தல், ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எல்லா தேர்தலையுமே ஒரு சில வாக்குறுதிகள் தொடர்ந்து பாஜக முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒன்று ராமர் கோவில், ரெண்டாவது ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை நீக்கிறது, மூணாவது யூனிஃபார்ம் சிவில் கோடு, நாலாவது பெண்களுக்கு சட்டமன்றம் மற்றும் பாராளுமன்றத்தில் முப்பத்தி மூணு விழுக்காடு இடங்கள். இந்த நான்கு வாக்குறுதிகளை நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி நைன்டீன் வரைக்கும் பாஜக தொடர்ந்து கொடுக்குறாங்க. இந்த நாலுல மூணை மோடி நிறைவேற்றிருக்காரு. ஆர்டிகிள் த்ரீ செவன்டி குப்பை தொட்டிக்குள்ளே தூக்கி வீசியாச்சு.
ராமர் கோவில் கட்டுமான பணிகள் முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடந்து காவி கொடியையும் ஏற்றியாச்சு. பெண்களுக்கு முப்பத்தி மூன்று விழுக்காடு ரிசர்வேஷனும் சக்சஸ் ஆயிருச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் பாராளுமன்ற தேர்தல் இருக்குல்ல, அந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் பெண்களுக்கான ரிசர்வேஷன் அமலுக்கு வரும் அப்படின்னும் கவர்மெண்ட் அறிவிச்சிட்டாங்க. அப்போ நாலுல மூணு முடிச்சாச்சு, பேலன்ஸ் ஒன்று தான் இருக்குது. என்னது? Uniform civil code. டெஃபினட்டாக அதையும் மோடி சர்க்கார் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இந்த துருவ் ரதே அப்படிங்கிற நபர் இருக்கார்ல, அவர் தான் இந்த பதிவே போட்டிருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் இந்த தேர்தல் வாக்குறுதியெல்லாம் கொடுக்குறாங்க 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 bjp. ஆனால் அதை நிறைவேற்றுற ஐடியா அவங்களுக்கு கிடையாது. நம்ம ஊரில் ஒரு வழக்கம் இருக்குல்ல, கச்சத்தீவு பிரச்சனை பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவோம், கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு இரண்டு திராவிட கட்சிகளும் எப்பையிலிருந்து தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்துட்டு இருக்காங்க. கச்சத்தீவை மீட்பது இவங்களுடைய கையில் கிடையாது. அப்படி இருந்தும் தமிழக மக்களை ஏமாற்றுவதற்காக கச்சத்தீவை மீட்போம் மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் இந்த வாக்குறுதியை நம்ம பார்க்க முடியும்ல. அதே மாதிரி பாஜக பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து இந்த நாலு வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. அதை நிறைவேற்ற மாட்டாங்க. நிறைவேற்றினா அதை வச்சு அடுத்த தேர்தலில் ஓட்டு கேட்க முடியாதுல்ல அப்படின்னு காங்கிரஸ் மட்டம் தட்டிக்கு இருந்தாங்க. ஆனா bjp சொன்ன மாதிரியே நாலுல மூணை டிக் பண்ணிட்டாங்க, நிறைவேற்றி காமிச்சிருக்காங்க. பேலன்ஸ் ஒன்று இருக்கு. யூனிஃபார்ம் சிவில் கோட் எப்போ வேணாலும் அதை அமலுக்கு கொண்டு வரலாம். அந்த மசோதாவை எப்போ வேண்டுமானாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறைவேற்றலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பிரைம் மினிஸ்டர் அயோத்தி ராமர் கோவிலுடைய கோபுரத்தில் காவி கொடி ஏற்றியது, இந்தி கூட்டணி எம்பிக்களுடைய இது மாதிரியான தேவையில்லாத கருத்துக்கள், பிரைம் மினிஸ்டர் நாலுல மூணு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினது, பேலன்ஸ் ஒன்று இருக்கு, அது எப்போ வேணாலும் நிறைவேற்றலாம். இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். அயோத்தி, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அயோத்தி கோவில் இருக்கக்கூடிய தொகுதியை பாஜக ஜெயிக்கலைங்க. யார் ஜெயிச்சது? சமாஜ்வாடி பார்ட்டி ஜெயிச்சாங்க. அதுக்கு இந்தி கூட்டணி போட்ட ஆட்டம் இருக்கே, என்னமோ மோடியை இவங்க வீழ்த்தின மாதிரியும் இவங்க தான் பிரைம் மினிஸ்டர் சேர்ல உட்கார போற மாதிரியும் அப்படி கொண்டாடிட்டு இருந்தாங்க மோடி. அப்ப அந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு நாட்டு மக்கள்கிட்ட ஸ்பீச் கொடுப்பார்ல, அப்ப பிஎம் உடைய ஃபேஸ் ரொம்ப டல்லா இருந்துச்சு. அப்பையிலிருந்து bjp ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க ஒவ்வொரு மாநில தேர்தல்லையும். மத்திய பிரதேசம், ஹரியானா, சத்தீஸ்கர், இப்ப பீகார், எல்லாத்துலேயும் காங்கிரஸை படுதோல்வி அடைய வச்சுக்கிட்டு இருக்காங்க பாஜக. ஸோ இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.